வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi serial இல் ezhil கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த vj vishal அவர்கள் இப்போது serial ஐ விட்டு விலகிட்டார். அவர் புது ப்ராஜெக்டில் நடிக்க போகிறாருன்ற ஒரு தகவலும் வெளியிட்டு வந்தது. இந்த நிலையில் அந்த serial இல் gopiயா ezhil அவங்களோட அப்பா கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் சதீஷ் அவர்கள். அவர் vj vishal அவர்கள் serial ஐ விட்டு விலகினதை பற்றி ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேத்தே நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் எழிலாக வந்த விஷால் விலகிட்டார். புதிதாக அவருக்கு இன்னொரு நடிகர் வந்திருக்காரு. அவருக்கு என்னோட ஆசைகளும் வாழ்த்துக்களும். அவரும் நல்லா நடிக்கிறாரு. அதே போல் விஷால் எதுக்காக serial லேருந்து விலகினார்னு எல்லோரும் என்கிட்ட கேட்குறாங்க. அது உண்மையிலே எனக்கும் தெரியாது. சிறகு முளைச்சிருச்சு, அவர் பறந்து போயிட்டாரு. அதுக்காக தந்தையாக நான் அவருக்கு சொல்ல வேண்டியது ரொம்பவும் பத்திரமா பறந்து போகணுன்னு தான். அவர் எங்கே போனாலும் நல்லபடியாக இருக்கணும், நல்ல முடிவு எடுக்கணும்னு தான் நான் அவருக்கு வாழ்த்துறேன். ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதத்தை நீங்களும் அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு gopi அவர்கள். சதீஷ் அவர்களோட இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.